நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பு சார்பில் ஐந்து மாவட்டங்களின் கோவை மண்டல கூட்டம் தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பு மாநில தலைவர் விக்கிரமராஜா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, ஈரோடு, நீலகிரி ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மே மாதம் மதுரையில் நடைபெறும் மாநில மாநாட்டிற்கு ஐந்து மாவட்டங்களில் இருந்து சுமார் பத்தாயிரம் வியாபாரிகளை அழைத்து வருவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் விக்கிரமராஜா, தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்யும் கடை வியாபாரிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் தின்னர் போன்ற பொருட்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களில் தான் வைத்து வியாபாரிகள் விற்பனை செய்ய முடியும். ஆனால் அதற்கும் உணவு பாதுகாப்புத்துறை, காவல்துறை உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கடைகளுக்கு சென்று அபராதம் விதித்தும் கடைகளுக்கு சீல் வைத்து வரும் நடவடிக்கை கண்டனத்திற்குரியது என்றார். மேலும் பேசிய அவர், தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள போதைப் பொருட்களான ஹன்ஸ், பான்பராக் உள்ளிட்ட பொருட்களை வியாபாரிகள் விற்பனை செய்கின்றார்களா என காவல்துறையின் நெருக்கடியில் கடைகளில் சோதனை செய்வது கண்டிக்கத்தக்கது என்றும், இதனால் குற்றம் செய்யாத வியாபாரிகள் மீதும் அபராதம் விதிப்பது தொடர்கதையாக உள்ளது என அவர் தெரிவித்தார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் தடை, மார்க்கெட் சந்தை பிரச்சினை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கவில்லை என்றால் கூடிய விரைவில் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் எனவும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளை கட்டுப்படுத்த இபாஸ் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு வணிகர் சங்க கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும், இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுத்து வியாபாரிகளின் வாழ்வாதாரங்களை காப்பாற்ற வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார்.
எல்லாம் சைனாவிலிருந்து பாகிஸ்தானிலிருந்து வரலங்க, நம்ம மக்களோடு இருந்தா வருகிறார்கள். மக்கள் உணர்வுகளை ஆறு அரசு துறை அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பிளாஸ்டிக்கு மாற்று பொருள் எது என்பதை ஆட்சியாளர்கள் தான் தரப்பட வேண்டும். கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு சட்டம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி இன்னைக்கு one single single one time plastic நாங்க கொடுக்கிற பிளாஸ்டிக் ரீசைக்கிள் பிளாஸ்டிக். நீலகிரி மாவட்டத்திலே பிளாஸ்டிக்களை எடுத்து ரீசைக்கிள் செய்தாலே பல லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் ஏற்படும். அதே போன்று கார்பரேட் கம்பெனி கொடுக்கின்ற ஒரு ஒன் டைம் பிளாஸ்டிக்கை ஒட்டுமொத்தமாக தடை செய்ய வேண்டும். கார்பரேட் கம்பெனி மீது கை வைப்பதற்கு அரசு அச்சப்படுகிறதா என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப அரசு கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவாக இருக்கிறதா என்ற சந்தேகம் வணிகர் மத்தியிலே எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு இந்த மார்க்கெட் பிரச்சனை நீ பாத்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டை உடனடியாக இடித்து தள்ள வேண்டும், தரைமட்டமாக்க வேண்டும், புதிதாக கட்ட வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு மாற்று இடம் சரியாக தரப்பட வேண்டும். இங்கிருந்த பல நீண்ட நெடிய ஆண்டுகள் தொழில் செய்தவர்களுக்கு அதிலே நல்ல நியாயமான வாடகை நிர்ணயம் செய்து கடை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து வலியுறுத்துறோம். இது கட்டாயமாக செய்யப்பட வேண்டும். குப்பை வரி, தொழில் வரி என்று பல்வேறு வகையிலே மனிதர்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஒரே லைசன்ஸ் என்ற முறையை ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை லைசன்ஸ் என்பதை நாம் கோரிக்கையாக வச்சிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை என்பதை விரைவாக அறிவிக்க இருக்கிறார்கள். ஆனால் வியாபாரிகளை, சாமானியர்களை நசுக்காமல், வியாபாரிகளை அந்நிய வியாபாரிகளையும் அரசு பாதுகாப்போடு நடத்தப்பட வேண்டுமே தவிர, எங்களை அதிகாரிகள் வந்தா என்ன செய்யறாங்கன்னா எவ்வளவு பணம் வாங்கலாம், எவ்வளவு அவதாரம் வாங்கலாம், இதே டார்கெட்டை வச்சுட்டு வராங்க. இந்த டார்கெட் முறையை கைவிட வேண்டும். இந்த டார்கெட் முறையை பயன்படுத்தினால் சாமானிய மனிதர்கள் வாழ்வாதாரம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் வாழ்வாதாரம் தருவதற்கு எந்த அரசும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு தெளிவா சொல்றோம். பிளாஸ்டிக் பிரச்சனையில நீலகிரியில முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எந்தெந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தணும் அதை அங்கங்கே தடை பண்ணுங்க. அது நீலகிரி மாவட்டத்துக்குள்ளே நுழையக்கூடாது. அதே போன்று அரசு தயாரிக்கின்ற ஆவின் பால் பிளாஸ்டிக் கவரில் தரப்படுகிறது. இதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து நிலை ஏற்படுமையானால் எங்களுடைய அடுத்த கட்டம் நீலகிரி மாவட்டம் ஒட்டுமொத்தமாக கடைகளை அடைத்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவதற்கு தேதி வெகு விரைவிலே வெளியிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த போராட்டத்திற்கு கோவை மண்டலம், கோவை மாவட்டம், ஈரோடு மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், அனைத்து மாவட்டமும் ஆதரவாக இருக்கும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறேன்.